Hi friends, welcome to our channel. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக பழச்செடி வீடியோ போட்டிருந்தேங்க. நல்ல ரெஸ்பான்ஸ் கிடச்சிது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம நர்சரியில் இருக்க வாசனை வீசக்கூடிய மலர்களை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் இது வரையும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தாலும் உடனே பண்ணிக்கோங்க. அதேமாதிரி என்னென்ன பிளான்ட் ஃப்ராக்ரன்ஸ் வெரைட்டி நம்ம நர்சரியில் இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுன்னு இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஃபஸ்ட்டாக பார்க்குறது பார்த்திங்கன்னா செண்பக பூச்செடி தாங்க. செண்பகம்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம நர்சரியில் 2-3 வெரைட்டி இருக்குது. இது பார்த்திங்கன்னா சௌந்தர்யா வெரைட்டி செண்பகங்க. அதாவது பார்த்திங்கன்னா செடி கிராஃப்டிங் மெத்தடில் உருவானதுங்க. இது பார்த்திங்கன்னா மாடி தோட்டத்துலேயும் வச்சுக்கலாம், நிலத்துலேயும் வச்சுக்கலாம். ரெண்டு இடங்கள்லையுமே நல்லா செட் ஆகி நல்லா வளரக்கூடிய செடிங்க. அதேமாதிரி பூக்கள் பார்த்திங்கன்னா வருஷம் ஃபுல்லாகவே பூ பூக்குங்க. வாசனை ரொம்ப அதிகமாகவே இருக்கும். இதிலே பார்த்திங்கன்னா 2 கலர் இருக்குங்க. இதில் பார்த்திங்கன்னா சந்தன கலர், ஒயிட் கலர் 2 கலர் இருக்குங்க. சந்தன கலர் பார்த்திங்கன்னா நிறைய பேர் ஆரஞ்சு கலர்னு சொல்லி சொல்கிறாங்க. செண்பகமில் இந்த 2 கலர் தாங்க ஸ்டாக் இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே மாடி தோட்டத்தில் வருங்க. வாசனையும் அதிகமாக இருக்கும். இது சௌந்தர்யா வெரைட்டியில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா நார்மல் கிராஃப்டிங் பிளான்ட் செண்பகமும் கிடைக்கும், விதையில் வளர்கிற நாட்டு செண்பகமும் கிடைக்கும். இது சௌந்தர்யா வெரைட்டியும் இருக்குங்க. சௌந்தர்யா வெரைட்டியில் பார்த்தீங்கன்னா செடி சின்னதாக இருக்கும், நமக்கு வருஷம் ஃபுல்லாக பூ இருந்துக்கிட்டே இருக்குங்க. அதேமாரி செடி பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு வெயில் வெளிச்சம் படுற மாதிரி வைங்க. ஏன்னா வெளிச்சம் வெயில் பட்டால் மட்டும்தான் செடி பார்த்தீங்கன்னா நல்லா ஹெல்த்தியாக வளர்ந்து நமக்கு வருஷம் ஃபுல்லாக பூ பூக்குங்க. குறைஞ்சது செடிக்கு 4-5 மணி நேரம் வெயிலாச்சும் அடிக்கணுங்க. நம்ம மாடி தோட்டத்தில் வச்சாலும் சரி, கீழே நிலத்தில் வச்சாலும் வெயில் பட்டாதாங்க பூ பூக்கும். இதை தவிர பார்த்தீங்கன்னா தாய்லாந்து செண்பகமில் ஒயிட் கலர் ஸ்டாக் இருக்குங்க. முட்டை செண்பகம் இருக்குது நம்ம நர்சரியில். அதேமாதிரி விதை போட்டு வளர்ந்த செண்பக செடியும் ஸ்டாக் இருக்குங்க. அது பார்த்தீங்கன்னா நிலத்தில் மட்டும்தான் வைக்க முடியும் விதை செண்பக செடி. அது பார்த்தீங்கன்னா நட்டிங்கனால் பூ வளர்கிறதுக்கு 3 வருஷம்லேருந்து 5 வருஷம் டைம் எடுத்துங்க. ரெண்டாவது மரம் ரொம்ப பெருசாக வளர்ந்துடும். இந்த சௌந்தர்ய செண்பகம் பார்த்தீங்கன்னா இது ஆகட்டும் முட்டை செண்பகம் 2 வெரைட்டியுமே பார்த்தீங்கன்னா செடி ஷார்ட்டாகவே இருக்கும், நமக்கு பூ அதிகம் பூத்துக்கிட்டே இருக்குங்க. அதிகம் வாசம் வீசக்கூடிய செண்பக வெரைட்டி இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா பாரிஜாத பூச்செடி தாங்க. பாரிஜாதம் செடி பார்த்தீங்கன்னா முதல்ல சீசனுக்கு மட்டும்தாங்க பூக்கும். அதாவது மே மாதத்துலேருந்து ஆகஸ்ட் மாதம் வரையும் பூத்துக்கிட்டு இருந்து இப்போ பார்த்தீங்கன்னா பிளான்ட் கட்டிங்ஸ் மெத்தடில் உருவாக்கி உருவாக்கி டுவார்ஃப் பிளான்ட்டாகவே மாற்றிட்டாங்க. ரெண்டாவது வருஷம் ஃபுல்லாகவே பூ பூக்குதுங்க. நம்ம நர்சரியில் பார்த்தீங்கன்னா பாரிஜாதம் வெரைட்டியில் 3 ரகம் இருக்குங்க. அதாவது இப்போ நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா நாட்டு பாரிஜாதம். பூ பார்த்தீங்கன்னா பட்டன் rose சைஸுக்கு, அதாவது பெரிய பட்டன் rose சைஸஸுக்கு வரும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இதழ்கள் அடுக்கு அதிகமாக இருக்குங்க, வாசனை ரொம்ப அதிகமாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா நாட்டு பாரிஜாதம். மாடி தோட்டத்துலேயும் வச்சுக்கலாம், நிலத்துலேயும் வச்சுக்கலாம். பட் வருஷம் ஃபுல்லாகவே பூ பூத்துக்கிட்டே இருக்குங்க.
இதில் இந்த வெரைட்டி பார்த்தோம்னா ஹைப்ரிட் வெரைட்டிங்க. பாருங்கள், நாட்டு பாரிஜாதம் இலைகளை விட இது இலை பெருசாக இருக்குது. பூவும் பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய ரோ சைஸுக்கு பூ நல்லா பெருசு பெருசாக வருங்க. பட் பூக்களில் பார்த்தீங்கன்னா இதழ்கள் 2 லேயர் தாங்க இருக்கும். வாசனை பார்த்தீங்கன்னா நாட்டு செடியை கம்பேர் பண்ணுறையில் 5 மடங்கு அதிகமாக இருக்குங்க வாசனை. இதுவும் பார்த்தீங்கன்னா வருஷம் ஃபுல்லாகவே பூ பூக்கும். மாடி தோட்டத்துலேயும் வச்சுக்கலாம், நிலத்துலேயும் வச்சுக்கலாம். ரெண்டுக்குமே சூட்டபிளான பிளான்ட்டுங்க ஹைப்ரிட் பாரிஜாதம். இந்த வெரைட்டிஸும் ஸ்டாக் இருக்குங்க. நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா மஞ்சள் கலர் பாரிஜாதம்ங்க. இதை வந்து கோல்டன் கார்டேனியா எல்லோ பாரிஜாதம்னு சொல்லி சொல்லுவாங்க. இதுதாங்க ரொம்ப ரொம்ப ரேர் வெரைட்டி. மேக்ஸிமம் 100க்கு 98 நர்சரிகளில் அந்த பிளான்ட் கிடைக்காதுங்க. நமக்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாள் இந்த வெரைட்டி கிடைக்கல. இப்போ தாங்க ஒரு 1 மந்த்தாக ஸ்டாக் கிடச்சிருக்கு. இந்த பூ பார்த்தீங்கன்னா ஈவினிங் 5 மணிக்கு மேலே தாங்க பூ பூக்குது. பூ பூக்கிற டைமில் பார்த்தீங்கன்னா நாட்டு பாரிஜாதம் ஹைப்ரிட் பாரிஜாதத்தை விட பல மடங்கு வாசனை ரொம்ப அதிகமாக இருக்குங்க. ஒரு பூ பூத்தாலே அவ்வளோ வாசம் அடிக்குதுங்க. இதே செடி 3 மாதம் 6 மாதம் வளர்த்துட்டோம்னா செடியில் பார்த்தீங்கன்னா டெய்லியும் 20 பூ 30 பூ பூத்துக்கிட்டே இருக்குங்க. ரெண்டாவது இது பார்த்தீங்கன்னா வருஷம் ஃபுல்லாகவே பூ பூக்கக்கூடிய வெரைட்டி. மாடி தோட்டத்துலேயும் வச்சுக்கலாம், நிலத்துலேயும் வச்சுக்கலாங்க. அதேமாதிரி கிளைமேட் பார்த்திங்கன்னா வெயில் படுற மாதிரி வச்சோம்னா பிளான்ட் ஹெல்த்தியாக இருக்கும், பூக்கள் அதிகமாக பூக்குங்க. இந்த 3 வெரைட்டிலுமே முடிஞ்ச அளவுக்கு நிழலில் வைக்காதீங்க, பார்ஷியல் செமிஷேடில் வச்சிங்கனாலும் நல்லா இருக்குங்க பிளான்ட்டு. இந்த 3 வகையான பாரிஜாதம் அதிகம் வாசம் அடிக்கக்கூடிய வெரைட்டியும் இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்திங்கன்னா பாரிஜாதம் செடி தாங்க. இது பார்த்திங்கன்னா பூ பார்த்திங்கன்னா குண்டு மல்லி மாதிரியே பூ பூக்கும். பட் பூவோட அடி காம்பு பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலரில் இருக்கும், அப்படி இல்லைன்னா பவளம் கலரில் இருக்குங்க. அதனால தான் இது பவளமல்லிங்கிறாங்க. வாசனை பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குங்க. இந்த பூவும் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஈவினிங் டைமில் தாங்க பூ பூக்கும். இந்த பூ பார்த்திங்கன்னா சாமி பூஜைகளுக்கும் மெடிசனுக்கு மட்டும்தாங்க யூஸ் ஆகும். தலைக்கு மேக்ஸிமம் யாருமே வைக்க மாட்டாங்க. இது பார்த்திங்கன்னா கட்டிங்ஸ் மெத்தடில் உருவான பிளான்ட்டு தாங்க. செடி சின்ன செடியிலே குத்து செடியாகவே இருக்கும். நமக்கு பூ ரெகுலராக வருஷம் ஃபுல்லாக பூத்துக்கிட்டே இருக்குங்க. இந்த பிளான்ட் மாடி தோட்டத்துலேயும் வச்சுக்கலாம், நிலத்துலையும் வச்சுக்கலாம். இப்போ மாடி தோட்டம்னா க்ரோ பேக்ஸ் தொட்டி இந்த மாதிரி எதில் வேணாலும் வச்சுக்கலாங்க. அந்த மாதிரி மாடி தோட்டத்தில் வைக்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா செம்மண் 80%, கோகோ பித்து அதாவது தேங்காய் நார் இல்லை மணல் 20% கலந்துக்கிட்டிங்கன்னா மண் பார்த்தீங்கன்னா லூஸியாகவே இருக்குங்க. மண் அந்த மாதிரி லூஸியாக இலகமாக இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நமக்கு செடியோட வேர் நல்லா ஸ்ப்ரெட் ஆகும். ஸ்ப்ரெட் ஆகிறதுனால பார்த்தீங்கன்னா செடியோட ஹெல்த்தும் நல்லாயிருக்கும், செடியோட க்ரௌத்தும் ஸ்பீடாக இருக்குங்க. அதேமாரி நமக்கு பூக்களும் பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக பூக்கும். அதேமாரி இந்த செடிங்களுக்கு உரம்னு பார்த்தீங்கன்னா மண்புழு உரம் அப்படி இல்லைன்னா மாட்டேரு ஆட்டேரு இந்த மாதிரி ஆர்கானிக்காகவே யூஸ் பண்ணுங்கள். மாதத்துக்கு 2 முறை போட்டிங்கன்னா செடி நல்லா தரமாக வளருங்க, பூக்களும் அதிகமாக பூக்கும். அதிக வாசம் வீசக்கூடிய பவளமல்லி செடி இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க.
நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்திங்கன்னா மனோரஞ்சிதம் பிளான்ட்டு தாங்க. இது பார்த்திங்கன்னா மாடி தோட்டத்தில் வைக்க முடியாதுங்க, நிலத்துல மட்டுமே தான் வைக்க முடியும். செடி பார்த்திங்கன்னா 7 அடி 8 அடி போய் தாங்க பூ பூக்கும். நம்ம செடியை பிளான்டிங் பண்ணோம்னால் ஒரு வருஷத்துலேருந்து 1.5 வருஷம் ஆகிடுங்க செடி அவ்வளோ பெருசு வளர்கிறதுக்கு. அந்த 1.5 வருடம் கழித்து தாங்க நமக்கு பூ பூக்கும். பூ பார்த்தீங்கன்னா நல்ல கிளிப்பச்சை கலருக்கு மாறினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்ல பயங்கர ஃப்ளேவர் வாசம் அடிக்குங்க. அதே மாதிரி பிளான்ட்டு நல்லா வெயில் படுற மாதிரி நடுங்க. இந்த செடிக்கும் நடுமுறையும் பராமரிப்பு முறையும் பார்த்திங்கன்னா எல்லா செடிக்கும் மாதிரி தாங்க. தேங்காய் நார் 20% கலந்துக்குவாங்க. ஏன்னா கலந்து கொட்டோம்னா செடி நட்டோம்னால்தான் செடி நல்லா வேர் ஈஸியாக பரவி செடி ஹெல்த்தியாக வளரும். அதேமாதிரி உரம்னு பார்த்தீங்கன்னா மாட்டேரு மண்புழு உரம் யூஸ் பண்ணாலே போதுங்க. இந்த வாசனை வீசக்கூடிய மனோரஞ்சிதம் செடியும் இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா நைட் குயின் பிளான்ட் தாங்க. இந்த பிளான்ட் பார்த்தீங்கன்னா பேர்லேயே நைட் குயின் வருது பாருங்கள். அதாவது பூக்கள் பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைமில் தாங்க பூக்கும். பூ பூக்கிற நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஃப்ராக்ரன்ஸ் நல்லாவே இருக்குங்க. இதை வந்து செடியாகவும் வச்சுக்கலாம், கொடி மாதிரியும் வளர்த்துக்கலாங்க. ரெண்டுக்குமே சூட்டபிளான பிளான்ட்டு. அதே மாதிரி மாடி தோட்டத்துலேயும் வச்சுக்கலாம், நிலத்துலையும் வச்சுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 2 கலர் இருக்குங்க. ஒயிட்டு எல்லோ இருக்குது. எல்லோ பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரேர் கலருங்க. ஒயிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ஒயிட் மட்டும்தாங்க ஸ்டாக் இருக்குது. எல்லோ கலர் நெக்ஸ்ட் மந்த் தான் வருது. இந்த அதிக வாசனை வீசக்கூடிய நைட் குயின் பிளான்ட்டும் இந்த முறை நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்தீங்கன்னா முராயா பிளான்ட்டு தாங்க. இதை பார்த்தீங்கன்னா காட்டு கருவேப்பிலைன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த செடியில் பார்த்தீங்கன்னா வெள்ளை கலரில் சின்னதாக பூ பூத்துக்கிட்டே இருக்குங்க. அதாவது நம்ம எலுமிச்சை பழ செடியில் பூ பூக்கிற மாதிரி கொத்து கொத்தாக பூத்துக்கிட்டே இருக்குங்க. இந்த பூ தலைக்கெல்லாம் வைக்க முடியாதுங்க. பட் ஃப்ராக்ரன்ஸ் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ வீடுகளில் அழகுக்கோசரம் பிளான்ட் வைக்கிறவங்க, பார்டர் பிளான்ட்டாக வைக்கிறவங்க, கார்னரில் இந்த மாதிரி முக்கியமான இடங்கள்ல அழகுக்கு மட்டுமே வைக்கணும், செடி ஹைட்டு போகக்கூடாது, ஷார்ட்டாக இருக்கணும், பூக்கள் அதிகமாக பூக்கணும் எதிர்பார்க்குறவங்களுக்கு இந்த செடி சூட்டபிளான பிளான்ட்டுங்க. அதே மாதிரி வாசமும் பார்த்திங்கன்னா இந்த பிளான்ட்டில் ரொம்ப அதிகமாக அடிக்கும். அதிக வாசம் அடிக்கக்கூடிய இந்த முராயா பிளான்ட்டும் இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. இதை டே குயின்னு சொல்லி சொல்லுவாங்க. நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்திங்கன்னா கொடி சம்பங்கி தாங்க. இது பார்த்திங்கன்னா நல்லாவே ஜாதி மல்லி மாதிரியே கொடி போய் கொடிகளில் பூக்கக்கூடிய வெரைட்டி தாங்க. சம்பங்கிலே இது கொடி சம்பங்கி. இதற்கு இன்னொரு பேர் பார்த்திங்கன்னா பச்சை குண்டு மல்லின்னு சொல்லி சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஃப்ராக்ரன்ஸ் லைட்டாக இருக்குங்க. பூக்கள் பார்த்தீங்கன்னா குண்டு மல்லி பூ மாதிரியே இருக்கும். ஆனால் கலர் பச்சை கலரில் இருக்குங்க. இந்த ரேர் வெரைட்டி கொடி சம்பங்கி பிளான்ட்டும் இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. நம்ம அடுத்ததாக பார்க்குறது பார்த்திங்கன்னா ரோஜா மல்லிகை பிளான்ட்டு தாங்க. இது வந்து 10 அடுக்கு மல்லின்னு சொல்லி சொல்லுவாங்க. முதல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பிளான்ட்டு சீசனுக்கு மட்டும்தாங்க பூ பூத்துக்கிட்டு இருந்து, இப்போ கட்டிங்ஸ் மெத்தடில் உருவாகி உருவாகி வருஷம் ஃபுல்லாகவே பூ பூக்குதுங்க இந்த பிளான்ட்டு.
அதேமாரி இந்த செடி பார்த்தீங்கன்னா தொட்டிலையும் வச்சுக்கலாம், நிலத்துலையும் வச்சுக்கலாங்க. மாடி தோட்டம் நிலம் ரெண்டுக்குமே சூட்டபிளான பிளான்ட் தாங்க. பட் பிளான்ட்டு நடும்போது பார்த்தீங்கன்னா நல்லா வெயிலில் வைங்க. அதேமாரி இந்த ரோஜா மல்லி செடி பார்த்தீங்கன்னா நல்லா உரம் கொடுக்குற பட்சத்தில், உரம்னா மாட்டேரு மண்புழு உரம் கொடுக்குற பட்சத்தில் செடி பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஹைட்டு போகுங்க. நம்ம 2-3 முறை, அதாவது வருஷத்துக்கு ஒரு முறை 2 முறை கவாத்து பண்ணி விடுறதுனால செடியோட அடி ஸ்டெம் திக்னஸ் ஏறி நமக்கு பூக்கள் அதிகமாக பூக்க ஆரம்பிச்சிடும். ரெண்டாவது இந்த ரோஜா மல்லிகை செடி வருஷம் ஃபுல்லாகவே பூ பூக்குதுங்க. வாசனையும் ரொம்ப அதிகமாகவே அடிக்குது. இன்றைக்கி நம்ம நர்சரிக்கு இந்த rose மல்லி பிளான்ட்டும் ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோட ஃபைனல் பிளான்ட்டாக நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா முல்லை பூச்செடி தாங்க. முல்லையிலே பார்த்தீங்கன்னா நம்ம நர்சரியில் 2 வெரைட்டி வருதுங்க, பச்சை முல்லை, வெள்ளை முல்லை. இது பார்த்தீங்கன்னா பச்சை முல்லைங்க. ரெண்டு செடிக்கும் என்ன டிஃப்ரென்ஸுன்னு பார்த்தீங்கன்னா இதில் பூ பார்த்தீங்கன்னா பூ நல்லா லென்த்தியாக வருங்க. பூவோட அடி காம்பு பார்த்தீங்கன்னா பச்சை கலரில் இருக்கும். வாசனை ரொம்ப அதிகமாக இருக்கும். பூ டக்குன்னு வதவிடாதுங்க. அதே வெள்ளை முல்லை பார்த்தீங்கன்னா பூ கொஞ்சம் ஷார்ட்டாக இருக்கும். வாசனை பார்த்தீங்கன்னா பச்சை முல்லையை விட வெள்ளை முல்லையில் கொஞ்சம் கம்மியாக தாங்க இருக்கும். ரெண்டுமே குத்து செடி தாங்க. மாடி தோட்டத்துலேயும் வச்சுக்கலாம், நிலத்துலேயும் வச்சுக்கலாம். ரெண்டாவது வருஷம் ஃபுல்லாகவே பூ பூக்குங்க. அதாவது சீசன் டைமில் மகசூல் ரொம்ப அதிகமாகும். அன்சீசன் டைமில் வருஷத்தில் மற்ற நாட்களில் பார்த்தீங்கன்னா நார்மலான அளவுக்கும் பூ ரெகுலராக பூத்துக்கிட்டே இருக்குங்க. இந்த முல்லைப்பூ செடின்னு மட்டும் இல்லைங்க, மல்லிகையில் 5 வெரைட்டி, ஜாதி மல்லிகையில் 2 ரகம் வந்திருக்குங்க. இது போக பார்த்தீங்கன்னா ராமர் மல்லி வந்திருக்கு, ராமர் பானம், கொடிமல்லி, அதாவது பந்தல் மல்லின்னு சொல்லக்கூடிய கொடி மல்லிகை, இந்த மாதிரி நிறைய வாசனை மலர்கள் வந்திருக்கு. இது மட்டும் இல்லைங்க, முட்டை செண்பகம் இருக்குது, மைசூர் மல்லியும் ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. பட் பிளான்ட்டை ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால வீடியோவில் காமிக்க முடியல. இந்த அதிக வாசனை வீசக்கூடிய பச்சை முல்லை செடியும் இந்த முறை நமக்கு ஸ்டாக்ஸ் வந்திருக்குங்க. இந்த வீடியோவில் வர plants உங்களுக்கு தேவைப்பட்டால் வீடியோவில் பாருங்கள், நம்ம நர்சரி நம்பர் டிஸ்பிளே ஆகும். அந்த நம்பர் பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் வர பிளான்ட்ஸ்னு மட்டும் இல்லைங்க, பழச்செடிகள், பூச்செடிகள், rose plants, மற்ற மெடிசன் plants, ஆன்மீக மரங்கள், நட்சத்திர மரங்கள், இந்த மாதிரி எந்த செடிகள் தேவைப்பட்டாலுமே நம்ம நர்சரியில் இருக்குது, கான்டாக்ட் பண்ணுங்கள். plants பார்சல் பார்த்தீங்கன்னா 2 மெத்தடில் அனுப்புவோங்க. அதாவது பிளான்ட்டுக்கான அமௌண்ட்டை நீங்கள் பே பண்ணிட்டீங்கன்னா ஒன்று மேட்டூர் சூப்பர் சர்வீஸுங்கிற பார்சல் சர்வீஸில் ஓப்பன் பார்சலாக அனுப்பிவிடுவோங்க. அது வந்து பார்சல் உங்கள் ஏரியாவில் இருக்க ஆஃபீஸுக்கு ரீச் ஆனோடனே நீங்கள் தாங்க அந்த ஆஃபீஸில் போய் எடுத்துக்கணும். செகண்ட் பார்சல் மெத்தட் பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனல் கொரியரில் அனுப்பிவிடுவோங்க. ப்ரொஃபஷனல் கொரியரில் பார்த்தீங்கன்னா மண்ணை ரெடியூஸ் பண்ணி க்ளோஸ் பேக்கிங் பார்சலாக பண்ணி ஹோம் டெலிவரி பண்ணிவிடுவோம். அதாவது ப்ரொஃபஷனல் கொரியர் உங்களுக்கு நியரஸ்ட்டில் குடியிருக்கிறவங்களுக்கும் டவுனுக்குள்ளே குடியிருக்கிறவங்களுக்கும் ஹோம் டெலிவரி ஆகிடுங்க. ரெண்டு மெத்தட்லையுமே பார்சல் அனுப்பி வைப்போம். இந்த மாதிரி ப்ரொஃபஷனல் கொரியரில் அனுப்பும்போது மட்டும் மண்ணை ரெடியூஸ் பண்ணி அனுப்புறதுனால நீங்கள் பிளான்ட்ஸை ரிசீவ் பண்ணோடனே நட்டு வச்சுருங்க. அதே மாதிரி ப்ரொஃபஷனல் கொரியரில் வாங்குறவங்க முதல் ஒரு 2 நாளைக்கு பிளான்ட்ஸை கொஞ்சம் செமிசேடான பிளேசஸில் மெயின்டைன் பண்ணிக்கோங்க. அதாவது rose செடி, இந்த வீடியோவில் வர பூ வாசனை மலர்கள், மற்ற பழச்செடிகள், பூச்செடிகள், ஆர்னமெண்டல் plants எதாக இருந்தாலும் இன்டோர் பிளான்ட்ஸை தவிர 2 நாள் கழித்து தேவையான வெயில் உள்ள இடங்களில் மாற்றி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க.